நான் வணக்கம்ண்ணா. நம்மக்கிட்ட இப்போ போர் மோட்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்கண்ணா. பம்பு இல்லை. நீங்கள் போர் குழி எத்தனை அடின்னு சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்படி பம்ப் அசம்பிள் பண்ணி தருவோங்கண்ணா. எல்லாமே நல்ல தரமான மோட்ரு. என்னென்ன கம்பெனின்னு பாருங்கள். இது வந்து டெக்ஸ்மோங்கண்ணா, மூணு ஹெச்பி மோட்ரு. இது சிஆர்ஐ மூணு ஹெச்பி மோட்ரு, யூஸ் பண்ணாத மோட்ருங்கண்ணா. இது சிஆர்ஐ நாலு ஹெச்பி மோட்ருங்கண்ணா, இதுவும் யூஸ் பண்ணாத மோட்ரு. இது வந்து டெரா அஞ்சு ஹெச்பிங்கண்ணா. இது சிஆர்ஐ மூணு ஹெச்பிங்கண்ணா, த்ரீ பேஸ் மோட்ரு. எல்லாமே த்ரீ பேஸ் மோட்ருங்கண்ணா. இது வி சிக்ஸுங்கண்ணா, ஏழு ஹெச்பிங்க. இதுக்கு பம்ப் இருக்குங்கண்ணா.
இது போன்ற மோட்டார் பம்பு பற்றி தெரிஞ்சுக்க, தே விற்பனைக்கு தேவைக்கு நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணா.